தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். சுபத்ரை அர்ஜுனன் கிட்ட கேட்கிறான், நீங்க வந்து எனது அத்தை குந்திய பார்த்துருக்கீங்களா? யுதிஷ்டர் எப்படி இருக்கின்றார், அர்ஜுனன் எப்படி இருக்கின்றார் அப்படின்னு கேட்கும்போது அர்ஜுனன் சொல்றான், குந்தி அவங்கெல்லாம் வந்து காண்டவ பிரஸ்தத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அர்ஜுனன் அவர்களது அனுமதி பெற்று சந்நியாசியாக இப்ப துவாரகையில் இருக்கின்றான். அது தெரிந்தும் நீ தெரியாதது போல் இருக்கின்றாயே சுபத்ரை, இது நியாயமா அப்படின்னு கேட்கிறான். இதை கேட்ட உடனே சுபத்ரைக்கு முழுவதும் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. காலால் நிலத்தை கீறினாள் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் அர்ஜுனனும் அவனது இருப்பிடம் நோக்கி சென்று விட்டான். சுபத்ரையும் அவளது இடத்துக்கு போய்விட்டாள். இதில் நண்பர் நேற்று கேட்டிருந்தார், சார் அர்ஜுனன் வந்து மொட்டை அடித்து கொண்டதாக சொல்லியிருக்கீங்களா, அது தவறான பதிவு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாம வந்து அந்த கும்பகோணம் பதிப்பில் இருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து ஒரு குரூப் ஸ்டடி மாதிரி தான். பள்ளிக்கூடத்தில் வந்து புஸ்தகம் இல்லாதவங்க புஸ்தகம் இருக்கவங்க பக்கத்தில் உட்காந்து படிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான். கும்பகோணம் பதிப்பில் ரொம்ப தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. திரிதண்டம் அணிந்து மொட்டை அடித்து கொண்டு அப்படின்ற வார்த்தை அதில் இருக்கின்றது. அதனால தான் நாம் அதை சொல்லி இருந்தோம். இப்போ சுபத்திரை வந்து அவளுடைய இடத்துல அந்த கட்டிலில் போயிட்டு ஒரு மாதிரி மயங்கி விட்டாள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு இறங்கவில்லை, அந்த பஞ்சனை பிடிக்கவில்லை, உறக்கம் பிடிக்கவில்லை. அதுக்கப்புறம் இந்த சித்தப்பிரமை பிடித்தவள் போல இருந்தாள் அப்படின்றாங்க. அதே மாதிரி அர்ஜுனனும் வந்து அவனோட இருப்பிடத்திலேயே பெருமூச்சு விட்டு கொண்டு வாடி இருந்தான் அப்படின்னு. சுபத்திரை இப்படி மயங்கி கிடப்பதனால அந்த சன்னியாசிக்கு அந்த பணிவிடைகள்லாம் செய்யணும் இல்லையா, அதை வந்து செய்ய தவறிவிட்டாள். இதை கிருஷ்ணர் வந்து ஞான திருஷ்டியில் உணர்ந்து கொண்டு ருக்மணி கிட்ட சொல்றார், அந்த சன்னியாசிக்கு போஜனத்தை கொண்டு போய் கொடு அப்படின்னு. அப்போ ருக்மணி போஜனத்தை கொடுத்து விட்டு என்ன ஆச்சு சுபத்திரைக்கு அப்படின்னு பார்க்கறான். அப்போ சுபத்திரை கிட்ட விஷயம்லாம் தெரியுது, நீ ஒன்றும் பயப்படாதே அப்படின்னு ஆறுதல் சொல்லிவிட்டு தேவகி கிட்ட வராங்க அவங்க மாமியார். இந்த மாதிரி அங்க இருக்கின்ற அந்த சன்னியாசி அவர் வந்து நியமம் உள்ளவராக இருக்கின்றார், ஆனா அவர் தான் அர்ஜுனன் அப்படின்னு நினைக்கிறோம். சுபத்திரைக்கும் வந்து அர்ஜுனன் மீது மையல் உண்டாகி உள்ளது. அவ வந்து எதுவும் பிடிக்காமல் ஒரு மாதிரி சித்த பிரமை பிடிச்ச மாதிரி இருக்கா, அப்படின்னு சொன்ன உடனே தேவகி மகள் கிட்ட வராங்க. வந்து பார்த்துட்டு, நீ ஒன்றும் பயப்படாதம்மா, தைரியமாயிரு, நாங்கள் வந்து எல்லாம் நல்லபடியாக நடத்தி வைக்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வசுதேவர் கிட்ட போறாங்க. அவங்க கிட்ட போய் எடுத்து சொல்றாங்க, இந்த மாதிரி விஷயம், அவர் வந்து அர்ஜுனன்னு தெரியுது, சுபத்திரைக்கும் அவள் மேல ஒரு மையல் இருக்கின்றது அப்படின்னு உடனே அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் கிருஷ்ணர், அக்ரூரர் இவங்களை எல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க. அப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, சரி இவர்களுக்கு திருமணம் நடத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லிடுறாரு. திருமணம் செய்யறது அப்படின்னு முடிவு பண்ண உடனே ஒரு 12வது நாள் அந்த தேதியில் திருமணம் அப்படின்னும் முடிவு செய்கின்றார்கள். இதை வந்து பலராமருக்கும் உத்தவருக்கும் தெரியாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அடுத்த நாள் இந்த மாதிரி வந்து அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு தீவு இருக்கின்றது, அங்க வந்து மகாதேவ பூஜை நடைபெறவிருக்கின்றது தொடர்ந்து 34 நாட்கள். அப்போ நகரத்தில் இருக்க அத்தனை பேரும் அவங்களுடைய குடும்பம், வேலைக்காரர்கள், சுற்றம், யார் யார் இருந்தாலும் அத்தனை பேரும் கிளம்பி அந்த தீவுக்கு அந்த உற்சவத்துக்கு போகணும் அப்படின்னு இந்த முரசு அறிவிப்பது அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாருக்கும் அறிவிக்க செய்கின்றார். அப்போ பலராமர் எல்லாரும் கிளம்புறாங்க. எந்திரங்கள் பூட்டப்பட்ட படகுகளில் கொடிகள் கட்டப்பட்டு அப்படின்றாங்க. அந்த நேரத்துல கிளம்பிட்டு இருக்கும்போது சுபத்திரை வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறான், இல்ல அந்த சன்னியாசி ஒருத்தர் இருக்காரு இல்லையா, இந்த பணிவிடையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேனே, அவர் வந்து ஏதோ 12 நாள் காரியமாக இருக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம எல்லாம் அங்க போறோம், அப்ப அவருக்கான பணிவிடைகளை யார் செய்வது அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், உன்னை விட அவருக்கு பணிவிடை செய்வதற்கு வேற யார் இருக்க முடியும் சொல்லு, அதனால நீ இங்க தங்கி இருந்து அவருக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அர்ஜுனன் அந்த 12வது நாள் திருமணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ சுபத்திரை கிட்ட போய் சொல்றான், சுபத்திரை உன்னுடைய பிதாவானவர், அதுக்கப்புறம் மாதா எல்லாருமே வந்து அந்த மகாதேவ உற்சவத்துக்காக அங்க போயிருக்காங்க, யாருமே இல்லை. என்னுடைய உறவுகள் அப்படின்னு பார்த்தாலும் அவங்களும் காண்டவ பிரஸ்தத்துல இருக்காங்க. இப்போ வந்து அந்த 4 வகையான திருமணங்கள் பத்தி சொல்றார், என்னென்ன விதமான திருமணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது நாலுமே இப்போது சரிப்பட்டு வராது. ஏன்னா உன் பக்கத்து உறவினர்களும் இல்லை, என் பக்கத்து உறவினர்களும் இல்லை. அது மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் கன்னிகாதானம் செய்யலாம் அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. தந்தை, சகோதரன் அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு, இப்ப அவங்க யாருமே இல்லை அப்படின்றதுனால நமக்கு வந்து இந்த காந்தர்வ விவாகம் அப்படின்றது தான் இப்போது சரிப்பட்டு வரும். இந்த காந்தர்வ விவாகம் அப்படின்றது வந்து இந்த மந்திரங்கள், கிரியைகள் இதெல்லாம் இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பெண் ஆண் ரெண்டு பேருக்கும் மனதுக்கு பிடித்தவர்கள் செய்து கொள்வதுதான் இந்த காந்தர்வ திருமணம். நாம வந்து இந்த திருமணத்தை செய்து கொள்ளலாம். அதோட கூட அர்ஜுனன் இன்னொன்னு சொல்றான். அதாவது இந்த இரவு திருமணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு நேரமாக இருக்க போகின்றது. இப்போ கல்யாணத்துக்கு சிறந்தது உத்தராயணம், அதே மாதிரி மாதங்களில் சிறந்தது வைகாசி, பக்ஷங்களில் சிறந்தது சுக்லபக்ஷம், நட்சத்திரங்களில் சிறந்தது ஹஸ்தம், அதே மாதிரி லக்னத்தில் சிறந்தது மகரம். இப்படி எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் ஒன்று கூட போகின்றது இன்றைய இரவில். அதனால இந்த நேரத்தில் நாம காந்தர்வ விவாகம் செய்து கொள்ளலாம் அப்படின்னும் போது சுபத்திரை அவ சகோதரன் கிருஷ்ணனை சிந்தித்து கொண்டு அவ கண்களை கண்ணீர் மறைக்கின்றது. இதை பார்த்த உடனே அர்ஜுனன் கேட்கிறான், என்ன சுபத்திரை, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ ஒன்றும் பதில் பேச மாட்டேங்கிறியே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவன் அவன் இருப்பிடத்துக்கு சென்று அவனுடைய பிதாவான இந்திரனை தியானிக்கின்றான். அப்போ இந்திரன், நாரத மகரிஷி, தேவாதி தேவர்கள் அவங்கெல்லாம் இங்க இறங்கி வராங்க. இந்த நேரத்துல கிருஷ்ணர் என்ன பண்றாரு, பலராமர், உத்தவர் இவங்கெல்லாம் உறங்கி கொண்டிருக்கும் நேரத்தில் அவங்களுக்கு தெரியாம வசுதேவர், தேவகி இவங்களையெல்லாம் அழைத்து கொண்டு நேரா துவாரகபுரிக்கு வரார். அப்போ இந்திரன், நாரத மகரிஷி, கிருஷ்ணர் எல்லாரும் சந்திக்கிறார்கள், குசல பிரசன்னங்கள். அதன் பிறகு இந்த திருமண ஏற்பாடுகள் நடக்கின்றன. எல்லாரும் அர்ஜுனனையும் சுபத்திரையும் அலங்கரிக்கின்றனர். திருமணம் ரொம்ப விமரிசையாக நடைபெறுகின்றது. கேட்கணுமா, இந்த மாதிரி ஒரு திருமணம், இந்திரனுடைய மகன் இந்திரனே வந்திருக்கார் அப்படின்னும் போது அந்த திருமணம் எப்படி நடந்ததுன்னு நாம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருந்திருக்கும் அந்த திருமணம். தேவலோகத்துல திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தேவலோகமே இன்னைக்கு வந்து பூலோகத்துல இறங்கி வந்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றது. திருமணம் முடிந்த பிறகு கிருஷ்ணர் என்ன பண்றார், அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா 22 நாட்கள் நீங்க இங்க இருங்க, ஏன்னா அப்பதான் அவங்க அங்கேருந்து கிளம்பி வருவாங்க இல்லையா. அந்த நேரத்துல அவர் சொல்றார், ஒரு 4 வகை குதிரை பெயர்கள் சொல்றார். அந்த குதிரைகள் பூட்டிய என்னுடைய ரதத்தை எடுத்துக்கொண்டு அதுல வந்து நீ சுபத்திரையை ஏற்றிக்கொண்டு காண்டவ பிரஸ்தம் போ, நாங்க வந்து பின்னாடி யாதவர்களுடன் அங்கு வந்து உங்களை சந்திக்கிறோம் அப்படின்றாரு. கூடவே நீ இந்த உன்னுடைய நியமத்தை கடைபிடித்து கொண்டு இந்த 22 நாட்கள் இங்கு இரு அப்படின்னு சொல்றாரு. இந்த 22 நாள் முடிய போகின்றது. அப்போ அர்ஜுனன் என்ன சொல்றான், சுபத்திரை கிட்ட போயிட்டு, சுபத்திரை நீ வந்து ஏதோ ஒரு விரதம் அப்படின்னு சொல்லி இந்த மகாராஜாவுடைய அரண்மனைக்கு போயிட்டு இந்த மாதிரி குதிரைகள் பூட்டிய தேரை எடுத்துக்கொண்டு வா, அந்த தேர்ல வந்து நிறைய ஆயுதங்கள்லாம் சொல்றான். அந்த ஆயுதங்களை எல்லாம் ஏற்றி கொண்டு வா. அதற்கு முன்னாடி இந்த பிராமணர்களுக்கு அவர்களுக்கு தேவையான எல்லாம் நிறைய தானம் செய்து விட்டு வா, ஏன்னா விரதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அனுப்புறான். அதே மாதிரி சுபத்திரையும் போயிட்டு அந்த தேரை கொண்டு வருகின்றால் அந்த பிராமணர்களுக்கெல்லாம் வந்து போஜனங்கள், வஸ்திரங்கள் என்னென்னலாம் வேணுமோ அதையெல்லாம் தானம் செய்துவிட்டு அந்த தேரை எடுத்துக்கொண்டு வந்து அர்ஜுனன் முன்னாடி, இதோ இந்த தேர், நீங்கள் வந்து உங்களுடைய நகரத்துக்கு போகலாம் அப்படின்ன உடனே அர்ஜுனன் என்ன பண்றான்னா அவனுடைய அந்த சன்னியாசி கோலத்தை களைந்து விட்டு வெண்ணிற வஸ்திரத்தை அடைந்தான் அப்படின்னு கூறுகின்றது மகாபாரதம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆடையுடன் அவன் ஏறும்போது சுபத்திரை சொல்றா, நான் வந்து ரொம்ப அருமையாக கடிவாளம் பிடிப்பேன், அதனால நான் இந்த ரதத்தை ஓட்டுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனனும் சரி அப்படின்ட்டு அவன் தேர்ல ஏறிக்கிறான். ஏறிட்டு இப்போ அந்த தேர் ரொம்ப வேகமா அந்த இடி முழக்கம் போல அப்படியே வேகமா வருது. முதல்ல அந்த சுபத்திரையுடைய அந்த தோழிகள், அங்க இருக்கின்ற பணிப்பெண்கள் அவங்கெல்லாம் பார்க்கறாங்க. அவங்களுக்கு வந்து சுபத்திரையுடைய அந்த மனசுக்குள்ள என்ன இருந்தது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதனால ஆஹா, சுபத்திரை வந்து ஆசைப்பட்ட மாதிரியே வந்து அர்ஜுனனை கரம் பிடித்து விட்டாள் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது சரியான பொருத்தம், சரியான ஜோடி அப்படின்னு. இப்போ அந்த நகரத்திலிருந்து அப்படியே அவங்க வெளியில வராங்க. ஊர் மக்கள்லாம் அது கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு, ஆஹா, அர்ஜுனனை திருமணம் செய்து கொண்டாள் சுபத்திரை, இது வந்து எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்காங்களாம். ஆனா பாருங்க, அந்த கூட்டத்துல சில பேர் இதெல்லாம் விடக்கூடாது, உடனே புடி அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த அர்ஜுனன் என்ன பண்றான், அவர்களை கோபமூட்டாத வகையில் அப்படின்றாங்க. அப்படி கோபமூட்டாத வகையில் அந்த அம்பு மாறி பொழிகிறான் அப்படின்னும் போது அந்த ரதம் ரைவதக பர்வதத்தை நோக்கி வேகமாக செல்கிறது. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.